பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா ஒரு பக்கம் சாச்சனா மற்றும் சிவகுமார் வந்தாங்க. அதுல குறிப்பா பிக் பாஸ் டீமு எங்கிருந்தோ பல கேள்விகள்லாம் பொறுக்கி குத்த அனுப்பிச்சு அப்படியே குத்துறா மாதிரியே ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு போய் சிவாவை சொல்ல சொல்லியிருந்தாங்க. அதையும் பார்க்க போறோம். அடுத்து 3 பேரை இப்போ செலக்ட் பண்ணி நீ இந்த காரணத்தை சொல்லுன்ற மாதிரி ஒரு பக்கம் சாச்சனாக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சாச்சனா சொன்னதை பத்தியும் பார்க்கலாம். அடுத்து வேற மாதிரி 2 சம்பவத்தை பண்ணிட்டு இருங்க, சைலண்டா வந்து நாசுக்கா வார்த்தையிலே அடிக்கிறதுன்ற மாதிரி சிவகுமார் பண்ண சம்பவம், அதுக்கப்புறம் போயிட்டு சாச்சனா போயிட்டு முத்துக்குமார் கொடுத்த அட்வைஸ்ன்ற மாதிரி எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா நல்லா இருக்கும். ஸோ ஆக்சுவலாக இதில் மிட் வீக் எவிக்ஷனுமே வர்ஷினி அவாய்ட் பண்ணிட்டாங்க. காலையிலேயே வர்ஷினி கிட்ட சொல்லி அமைச்சிருக்காங்க, மிட் வீக் எவிக்ஷன் இந்த வாரம் நடக்க போது அதை செலக்ட் பண்ண போறது வீட்டுக்குள்ள இருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்றது தான். எனக்கு தெரிஞ்சு வீட்டில் இருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ட் செலக்ட் பண்ண போறாங்கன்னா மெஜாரிட்டி ஓட்டிங் எடுக்க போறாங்க. ஸ்ட்ராங் பிளேயரும் வெளியே போகலாம், வீக் பிளேயரும் வெளியே போகலாம். அதுல மெஜாரிட்டியில யாருடைய பேர் வருதோ அவங்க will be eliminated. இது வந்து அன்ஃபேரான எவிக்ஷன் தான். அது யாரை போய் சிக்க போறாங்கன்னு தெரில. குறிப்பா ஓட்டிங் பேசிஸ்ல நடக்க போறதுல வீட்டில் இருக்கவங்க செலக்ட் பண்ணி வெளியேற்றுறது யாரா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க மக்களே. ஓகே, அடுத்து சாச்சனா மற்றும் அதுல அண்ணன் தங்கச்சி சாங் போட்டிருந்தாங்களே, அந்த சாங்கை போட்ட உடனே முத்துக்குமார்னு கண்டுபிடிச்சிட்டார் சாச்சனா சாச்சனா அப்படின்ற மாதிரி. வந்த உடனே சாச்சனாவும் ரொம்ப ஹாப்பி, பயங்கரமான சீன்ஸா இருந்தது. எல்லார்கிட்டையும் பேசிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் சிவகுமார் அவர்கிட்ட கொடுத்த 8 லெட்டர், அந்த 8 துருப்பு சீட்டு மாதிரி அந்த பவுல்ல இருந்து எடுக்கிறார். ஓகே சாரி, அந்த கிளாஸ் இதுல ஏதோ ஒன்று இதுல இருந்து எடுக்கிறாருங்க. எடுத்த உடனே என்ன பண்றாங்க, அந்த 8 சீட்ல இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாமே மக்களாகிய நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல சோசியல் ஃபாரம்லயோ இல்லை யூடியூப் கமெண்ட்ஸ்லயோ ஏதோ ஒரு இடத்துல மக்கள் போட்ட கமெண்ட்டை தேடி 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 எடுத்து ஒவ்வொருத்தரை எப்படி குத்துமோ அந்த கமெண்ட்டை வச்சு அடிச்சிருக்காங்க அப்படின்றது கிளியர் கட்டா எக்ஸ்ட்ரீம் நெகட்டிவ் கமெண்ட் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் ஜாக்லின், என்ன கிளாப்ஸ் வர வர ஃப்ரெண்ட்ஷிப் மாறிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. கிளாப்ஸ் வீக்கெண்ட்ல கிளாப்ஸ் வருதுல, ஃப்ரெண்ட்ஷிப் மாறிட்டே இருக்கீங்க. லேட்டஸ்ட் ஃப்ரெண்டு யாரு ஜாக்லின் உங்களுக்கு? புது ஃப்ரெண்டான முத்துவா, பழைய ஃப்ரெண்டான ராயனா, இல்ல பாசம் பாவம் சவுண்டு அங்க லிஸ்ட்லயே இல்லை ஜாக் அப்படின்ற மாதிரி, பாவம் சௌந்தர்யா அந்த லிஸ்ட்லயே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா ஜாக்லினோட லிஸ்ட்ல சௌந்தர்யாவே இல்லைன்ட்டு. நானும் அதைத்தான் சொல்றேன், நீங்க கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. ஸோ அதுதான் ஜாக் அப்படின்ற மாதிரி கமெண்ட் மட்டும் தான். இதுக்கு ரீப்ளேவோ எந்த விதமான இதுவுமே சொல்ல தேவையில்ல. இதை மட்டும் கேட்டுட்டு சைலண்டா உட்காந்துடணும். இதை கேட்டா டிபேட் நடக்கும்ல, அதுதான். அடுத்து ராயன், என்னப்பா ராயா அக்கா ஃப்ரெண்டு நல்லா இருக்காங்களா, அக்கா ஃப்ரெண்டு நல்லா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி. எப்படின்னா அவங்க அக்கா வந்து மோட்டிவேட் பண்ணாங்க, ஃப்ரெண்டு வேற யார், ஃப்ரெண்டு வெளியே வேலை ஏதோ செய்யறாங்க போல இருக்கு, நல்லா இருக்காங்களான்ற மாதிரி கேட்குறாங்க. அடுத்து விஷால், லவ் கண்டென்ட் மட்டும்தான் என்டர்டைன்மெண்ட், விஷாலுக்கே என்டர்டைன்மெண்ட் அந்த லவ் தான் போல இருக்கே, இல்லை இதை வச்சுதான் ஓட்டிட்டு இருக்காரு போலேன்ற மாதிரி. இது மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளோட கருத்து தான். அதை ஓப்பனா போட்டு அடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கவங்க ஃபுல்லாமே விஷால் மேல வைக்கிற குற்றச்சாட்டு தர்ஷிகா விஷால், தர்ஷிகா விஷால், இதுதான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்கப்புறம் முத்துக்குமரன், அறம் அறம்னு அறுக்கிறியே தவிர நீ செய்யறதுல எதுவுமே அறம் இல்லை, இன்னுமா ஊர் நம்புது உன்னை அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனோட கேம் பிளே அறமை பேஸ் பண்ணி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. ஸோ அதில் இப்படி வச்சுக்கலாமே, மெஜாரிட்டி ஆஃப் the games வந்து முத்துக்குமரன் மெஜாரிட்டி ஒரு 90% வந்து இதை ஃபாலோ பண்ணியிருக்காருன்றதை வேணா வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு 2-3 இடங்கள்ல வேணா இல்லாமல் போயிருக்கலாம். So 90% it will be accepted அப்படின்றதான் இதுவும் மக்கள் வச்சிருக்க கேள்வி. இதையும் முத்து கேட்டோன்னு ஒரு மாதிரி ஆயிட்டார் அப்பயே. அடுத்து அருண் பேச ஆரம்பிச்சா ஹவுஸ் மேட்சும் ஆடியன்ஸோட எனர்ஜியுமே போகுது. ஃபீல் பண்ணியிருப்பீங்க நீங்களாம், ஏன்டா வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க, எதனாவது பாயிண்ட் இருந்தா பேசுங்கப்பா, இல்லைன்னா அவுட் பண்ண ஐ மீன் மைக்கை மியூட் போடுற அளவுக்கு வந்து நமக்கு தோணும். அந்த மாதிரி இரிட்டேஷனா இருக்கும். குறிப்பா அந்த மேனேஜர் மற்றும் இந்த டாஸ்க்ல முடியலடா சாமி எப்படா நிறுத்துவீங்கன்றது தான் பல ஃபீலிங் இருந்தது. ஸோ எக்ஸாக்ட்லி அது ஓகே. அடுத்து எல்லாரும் ஏதாச்சும் பண்ணி கஷ்டப்பட்டு பிபியில இருந்திருப்பாங்க, ஆனா செங்கலை கட்டி பிடிச்சி ஃபைனலிஸ்ட் ஆவாங்க போல இருக்கே பவித்ரா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த செங்கல் டாஸ்க்ல பயங்கரமா தானே பண்ணாங்க, அவங்க போராடினாங்களே. பட் கம்பேரிட்டிவ்லி டாஸ்க்ல செமையா பண்ணியிருக்காங்க பவித்ரா. பேசுற விதத்தில் கொஞ்சம் கம்மி, மற்றபடி டாஸ்க் பீஸ்ட் என்று அழைக்கப்படும் பவித்ராவை பாராட்டக்கூடிய விஷயம் தானே, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் சௌந்தர்யா பண்றதெல்லாம் கியூட்டு, அதை தாண்டி ஏதாவது இருக்கா? கியூட்டு தவிர வேற ஏதாவது பண்றியாமா, இருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரே டைலாக்ல சௌந்தர்யா முடிச்சு விட்டாங்க. ஸோ ஓகே, அடுத்து தீபக் சரியான safe player, no involvement, bold இல்லை, கோவத்தை கண்ட்ரோல் பண்றாரு, ஏதாச்சும் ப்ராப்ளத்துல சைலண்டா நழுவிட்டு எஸ்கேப் பண்றாரு. நைஸ் பிளான் தீபக் ப்ரோ அப்படின்றது. டெஃபினெட்லி அவர் அதான் சிம்பிள், ரவீந்திரன் சொன்ன மாதிரி தான், ரவீந்திரன் சார் சொன்ன மாதிரி தான், ஒரு நாள் ஸ்ட்ராட்டஜி அவருக்கு, கோவமா இருக்கட்டும் இல்ல இதுவா இருக்கட்டும், ஒரே நாள் அன்னைக்கே எல்லாத்தையும் பேசி சால்வ் பண்ணி முடிச்சுட்டு போயிடுவாரு. அது அடுத்த நாள் எடுத்துட்டு போவே மாட்டாரு. தெளிவான கேம் பிளே தான் அது, அதுக்கேற்ற மாதிரி அழகா கேம் பிளே நகர்த்திக்கிட்டே போவாருன்றதை ஓப்பனா உடச்சு விட்டாங்க. இதை தீபக் வந்து எந்த விதமான கமெண்ட்டும் பாஸ் பண்ணல. இதுல குறிப்பா யார்கிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்ற கேள்வி வரும்போது டவுட் இருந்தது. பிக் பாஸே வந்து யார்கிட்ட வந்ததுன்னு சொல்லுங்க, மக்கள் கொடுத்தாங்க, மக்கள் நினைச்சாங்க அப்படின்ற மாதிரி பொதுவையா போட்டு போட்டாங்க. ஏதோ ஒரு நபர் கமெண்ட் போட்டிருக்காங்க, அதை தேடி கண்டுபிடிச்சி எந்த நெகட்டிவா இருக்குமோ அதை எடுத்துட்டு வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து சாச்சனாவோட டாஸ்க் என்ன தெரியுமா? சாச்சனா வந்து இம்மெச்சூரிட்டி இல்லாத இம்மெச்சூரா இருக்கவங்க யார் யாரு அப்படின்ற கேட்டகரியில செலக்ட் பண்ணுமா. ஜாக்லின் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கடிப்பதுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றாங்களா, அதெல்லாம் இம்மெச்சூரிட்டியா இருந்தது சாச்சனா. ரெண்டாவது சௌந்தர்யாக்கு வந்து அம்பி, அன்னியன், குழந்தை, இன்னசென்ட் அப்படின்ற மாதிரி எல்லா மோடும் இருக்கு. அதுல இம்மெச்சூர் மோடை வச்சு சில விஷயங்களை டிராவல் பட்டு போயிடறாங்கன்ற மாதிரி சௌந்தர்யாக்கு ஒரு போடு. அதுக்கப்புறம் அருணோட இம்மெச்சூர் வந்து ஹைப்பர் ஆக்டிவ் சைல்டிஷ் இவரு, அது சைல்டிஷா தெரியுது, ஹைப்பர் ஆக்டிவ் சைல்டிஷா தெரியுதுன்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வர்ஷினி வந்து அனௌன்ஸ்மெண்ட். இது முடிஞ்ச உடனே என்ன பண்றாரு சிவகுமார், டைரக்டா வெளியே போய் கார்டன் ஏரியால இருக்கிற நோட்டீஸ் எல்லாம் படிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அருண் ஒரு விஷயத்த பேசியிருப்பார். என்னன்னா ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருப்பார். அந்த கமெண்ட்ல வந்து செம கடுப்பாயிட்டு இருப்பார். ஃப்ரெண்ட்ஸு கிட்ட யாராவது இந்த கேம் இப்போ கேட்டு வந்தீங்களா போது ஓப்பனா அடிச்சிட்டாங்க. என் ஒய்ஃப் ஒன்று சொல்லி அமிச்சாங்க, வீட்டில் போயிட்டு ஃப்ரெண்டு கிரெண்டு நீ அவன்கிட்டயும் சொல்லிடாத, அவன் முன்னாடி உங்ககிட்ட ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சிட்டு அதுக்கப்புறம் முதலை கண்ணீர் விடுவான், ஏமாத்துவான்ற மாதிரி ஒரே போடு. அருண் அந்த டால் டாஸ்க்ல பண்ணார்ல, நெத்தியில அடிச்சா மாதிரி அருணே ஒரு மாதிரி ஷாக்கான நிலைமையில தான் சிவகுமார் போட்ட போர்டு இருந்துச்சு.
இன்னொரு பக்கம் விஜய் விஷால் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை பத்தி, வீட்டுல பெரியவங்க இருந்தா கூட்டுவாங்க அப்படின்னும் போது வீட்டுல பெரியவங்க உன்னதான் கூட்டு வர சொன்னாங்க விஷால், நீ அந்த மாதிரி பண்ற விஷயத்த உன்னை ஆபீஸ் ரூம் இருக்குல்ல சிவாஜி படத்துல, அந்த ஆபீஸ் ரூம்ல போட்டு அடி அடின்னு அடிக்கிறதுக்கு தான் வர சொன்னாங்க. பட் நானே போய் பேசி சமாளிச்சுக்கிறேன், என் தம்பி அவன் நானே பாத்துக்கிறேன்ற மாதிரி அங்க விஷாலுக்கு ஒரு போடு போட்ட உடனே சைலண்ட் ஆயிட்டார் விஷாலுமே அப்படின்றது. அடுத்து என்ன பண்றாங்க, சாச்சனா போயிட்டு முத்துக்குமரனை கூப்பிட்டு போய் ஒரு அட்வைசஸ் மட்டும் கொடுக்குறாங்க. முத்து, நீ விளையாடுறதெல்லாம் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை, எதுவுமே சூப்பரா தான் இருக்கு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பட் என்ன பிரச்சனை அப்படின்றது பாத்தீங்கன்னா, நீ போன வாரம் டாஸ்க்ல நீ வந்து நிறைய விஷயங்கள் ஏன் ஓவரா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற, ஓவரா ஏன் அதிகமா பேசிட்டு இருக்க, அது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, பேசாத, ஓவர் எக்ஸ்பிளனேஷனே தேவையில்லை, அதை நீ அதுக்கப்புறம் நீ நிறைய மாத்தி மாத்தி பேசுற, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோன்னா மாத்தி மாத்தி பேசுற, இதெல்லாம் ரொம்பவே தப்பா இருக்கு. விஜய் சேதுபதி சார் என்ன சொன்னார், எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காத, இதெல்லாம் பண்ணாதன்ற மாதிரி கன்ஃபெஷன் உங்களை கூப்பிட்டு அட்வைஸ் கொடுத்தார்ல, ஷார்ட்டா வச்சுக்கோங்கன்ட்டு. ஆனா திரும்பி நீ அதுதானே வந்து இந்த டாஸ்க்ல பண்ண, இண்டிவிஜுவல் டாஸ்க்ல அது நீ பண்ணாம இருந்திருக்கணும் டிடிஎஃப்ல, அது ரொம்ப தப்பாயிருச்சு அப்படின்றத நான் பாக்குறேன். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா எனக்கே ஒரு பாயிண்ட்ல வந்து இரிட்டேஷன் ஆச்சுன்னா இதெல்லாம் பண்ணிச்சுன்னா நான் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்றதையும் சொல்லிடுறாங்க. அதை தவிர்த்து நீ இண்டிவிஜுவலா கேமை விளையாடி இருக்கணும், டிடிஎஃப்ல குரூப்பா கேமை விளையாடி இருக்கவே கூடாது, இண்டிவிஜுவலா கேமை விளையாடி எடுத்துட்டு போயிருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும், ஏன் நீ குரூப் கேமா போன அப்படின்னும் போது இல்ல எல்லாமே கத்துக்கிற லேர்னிங் தானே, நான் கத்துக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்து டிஸ்கஷன் ஆகுது. அப்ப சாச்சனா கிட்ட எங்க ஃபேமிலியை பாத்தியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பார்த்தேன் பார்த்தேன் ஃபேமிலி வீக்ல, பட் என் ஃபேமிலி வரலையே, நான் அந்த இடத்துல இல்லையேன்றதான் ரொம்ப வருத்தமா இருந்தது, ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். மற்றபடி ஓகே எல்லாத்தையும் பார்த்தேன். இது வரைக்கும் நீ சூப்பரா பண்ணிருக்க, உங்ககிட்ட சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எக்ஸ்பிளனேஷனை கம்மி பண்ணு, நீ எக்ஸ்பிளனேஷனை கொடுக்க வேண்டாம், இதுதான் சொல்லிட்டு போய் மஞ்சரி கிட்ட போய் ஒரு எக்ஸ்பிளனேஷன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வரல, அதே மாதிரி நீ சொல்லிட்டு போயிடணும், டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதா ரொம்ப தப்பா இருக்கு, அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்க முத்துன்ற மாதிரி அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரோமோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சாச்சனா மற்றும் விஷாலோட ப்ரோமோ. ஸோ டைமே இருக்க மாட்டேங்குது மக்களை இன்னைக்கு, அதனால தான் ப்ரோமோஸ் போடல, லைவ் அப்டேட்டை மட்டும் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.